ஒரு பெண்ணின் கதறல் அரை தூக்கத்தை கெடுக்கிறது. இவள் ஒருத்தி மட்டும்தானா? இந்த குரல் மட்டும்தானே கேட்கப்பட்டிருக்கிறது? கேளாத குரல்கள் எத்தனை? பொள்ளாச்சி மட்டும்தான் தமிழ்நாட்டின் ஊரா? வெவ்வேறு பெயர்களில், வெவ்வேறு புனைவுகளில், வெவ்வேறு ஊர்களில் இது நிகழாதிருக்குமா? நாம் தெரியாதிருந்தால் நிகழவில்லை என்று பொருளா? இதற்கு என்ன அடிப்படை காரணம்? பெண்ணை சரியாக வளர்க்கவில்லை, ஆணை சரியாக வளர்க்கவில்லை, சமூகம் சரியில்லை, காவல்துறை சரியில்லை என்பதெல்லாம் மேற்போக்கான காரணங்கள். அடிப்படை காரணம் என்று ஒன்று உண்டு. மனிதன் இயல்பாகவே மிருகத்தின் குழந்தை. இந்த மிருக மனம் இருக்கிறதே, இதை பண்படுத்தத்தான் கல்வி, கலை, பாசம், கண்ணீர், உறவுகள் எல்லாம். அந்த மிருகங்கள் இந்த நான்காலும் பண்படுத்தப்படாத மன நோயாளிகள். காமம் என்பது ஒரு மன நோய், அது ஒரு பைத்தியம். பைத்தியக்காரர்கள் எங்கள் மலர்களை சிதைத்திருக்கிறார்கள். பைத்தியம்தான். எது தெரியுமா பைத்தியம்? மனிதன் ஒவ்வொரு முறையும் பைத்தியமாகிறான். ஒவ்வொரு சனமும் பைத்தியத்தின் எல்லைக்கு போகிறான். அதிகமான சிரிப்பு ஒரு பைத்தியம், அதிகமான அழுகை ஒரு பைத்தியம், அதிகமான துயரம் ஒரு பைத்தியம், அதிகமான கண்ணீர் ஒரு பைத்தியம், அதிகமான சிரிப்பு ஒரு பைத்தியம் என்றால் உங்களை மறந்துவிட்டு பைத்தியத்தின் எல்லைக்கு போகிறீர்கள். அதிகமான காமம் ஒரு பைத்தியம் என்றால் தன்னிலை தெரிந்து அதுவரைக்கும் மனிதர்கள் போகிறார்கள். மீண்டும் தரைக்கு திரும்பி விட்டால் அவன் சராசரி மனிதன், திரும்பாதிருந்தால் பைத்தியம், தொடர்ந்த பைத்தியம். இந்த மனநோயாளிகளை தயாரிக்கிறது தயாரிப்பதில் இந்த சமூகத்துக்குரிய பங்கு என்ன? இது ஒரு நாள் ரெண்டு நாள் கதை அல்ல. நம்முடைய கல்வி முறைகள், நம்முடைய கலாச்சார முறைகள், நம்முடைய பண்பாட்டு நெறிகள், நம்முடைய மரபணுக்கள் எல்லாமே மாறி வந்தால் ஒழிய இந்த மிருகங்களை ஒழிக்க முடியாது. சொல்கிறார்கள், நடுத்தெருவில் நிறுத்தி அந்த மிருகங்களை தோல் உரியுங்கள் என்று சொல்கிறார்கள். அவ்வளவு கோபம் இருக்கு சமூகத்துல. நம்பி வந்த பொண்ணு இல்லையாடா ராஸ், நம்பி வந்தவள் அல்லவா, வாமாங்கிறா வந்துட்டா. எவ்வளவு நம்பிக்கை, எவ்வளவு எவ்வளவு நல்லவள், எவ்வளவு வெள்ளிந்தி சிரிக்கியாக இருந்திருக்கிறாள் அவ. நல்லவ, நம்பில வந்திருக்கா. நம்பி வந்தவளை துரோகம் செய்து வஞ்சித்து ஒரு கொடுமை நடந்திருக்கிறது என்றால் அந்த மனநோயாளிகளை என்ன செய்வது? நடுத்தெருவில் நிறுத்தி தோல் உரியுங்கள் என்று சில பேர் சொல்கிறார்கள். அது தற்காலிக தண்டனை. நிரந்தர தண்டனை அவர்களின் மனங்களில் உள்ள மிருகத்தோலை உரிக்க வேண்டும். அதுதான் ஏன் நம்ம கலை செய்யுது, உன் படம் செய்யுது, என் தமிழ் செய்யுது, நம்ம இசை செய்யுது, நம்ம நடனம் செய்யுது, நம்ம கதைகள் காவியங்கள் செய்கின்றன. இதைத்தான் இந்த சமூகத்துக்கான செய்தியாக நான் சொல்ல விழைகிறேன். சமூகத்தின் மனிதர்களுக்குள் இருக்கும் மிருகத்தோலை உரிப்பதற்கு ஒவ்வொரு கலைஞனுக்கும் கலைக்கும் பங்கு பொறுப்பு இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். அதைத்தான் செய்ய வேண்டும். அந்த செயலில் ஒரு பகுதியை நெடுநல் வாடை செய்திருக்கிறது. ஈரத்தை காட்டுகிறது, தியாகத்தை சுட்டுகிறது, ஒரு கண்ணீரை சொட்ட வைத்து அவனை மனித நிலைக்கு மனித தரைக்கு இழுத்து வந்திருக்கிறது. இதெல்லாம் செய்கிற போதுதான் மனித வாழ்க்கையில் இன்னும் பற்று வருகிறது, பிடிப்பு வருகிறது, ஈரம் வருகிறது. அந்த ஈரத்தை நெடுநல் வாடை தந்திருக்கிறது. நான் இதில் பணியாற்றிய ஒவ்வொருவரையும் பாராட்ட விழைகிறேன். ஒன்று சொல்லட்டுமா? இந்த படம் சிறந்த படம் என்று எனக்கு தெரியும். இந்த படம் வணிக ரீதியாக வெற்றி பெறுமா என்ற சந்தேகம் எனக்கு இருந்தது. இன்றைக்கு நல்ல படம் ஒன்று வணிக ரீதியாகவும் போதிய வெற்றியை தொட்டிருக்கிறது என்று சொன்னால் என் ஊடக சகோதரர்களே, உங்களால் வந்த வெற்றி, அடையாளம் காட்டின வெற்றி. நான் ஊடகங்களின் குழந்தை, ஊடகங்களில் நான் இல்லை. என்னை பொறுத்த என்னுடைய எழுத்து இப்ப சொன்னீங்களே, கருவாச்சி காவியம், கள்ளிக்காட்டு இதிகாசம், தண்ணீர் தேசம், மூணு சொன்னீங்களே தம்பி, மூணுமே ஆனந்த விகடனில் இல்லை. நான் ஒரு நிமிஷத்தை எல்லாம் பொண்ணுக்கு விற்கிற ஒரு வேலை செய்கிற நான் எப்படி தொடர்ச்சியா நாவல் எழுத முடியும்? நான் கி ராஜநாராயணன் மாதிரியோ, ஜெயகாந்தன் மாதிரியோ, புதுமைப்பித்தன் மாதிரியோ, தி ஜானகிராமன் மாதிரியோ முழு நேரமா நாவலாசிரியனோ சிறுகதை ஆசிரியனோ அல்லன். நான் அடிப்படையில் ஒரு கவிஞன், பாட்டு எழுதுவதில் சுகம் காண்கிறவன், பாட்டு எழுதுகிறதில் லாபம் காண்கிறவன், பாட்டு எழுதுவதில் நேரத்தை மிச்சப்படுத்துகிறவன். வசனம் எழுதுவதற்கு வந்த வாய்ப்புகளெல்லாம் தட்டி விட்டேன். காரணம், பாட்டுக்கு எனக்கு ஒரு மணி நேரம் போதும், வசனத்துக்கு மூணு மாசம் உங்க கூடவே நான் சுத்தணும். லொக்கேஷன்ல இருந்து ஓடி வந்து இன்னொரு திருத்தம் கேட்டுட்டு இருப்பீங்க, நான் ஏன் பொழப்பு போயிடும். அதனால வசனம் வேணான்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட என்னை தொடர்ச்சியாக எழுத வைத்தது பத்திரிகைகள்.
இந்த வாரம் நாற்பது வாரம் பிளான் பண்ண ஒரு வாரம் கூட வந்து தவிர்க்க கூடாது. கண்டிப்பா ரசிகன் எதிர்பார்ப்பான், கண்டிப்பா பத்திரிகை நிறுவனம் எதிர்பார்க்கும். நான் எழுதாமல் இருக்க முடியாது. எழுத முடியாத சூழலில் இருந்த என்னை கட்டாயம் எழுது என்று பணித்தவை பத்திரிகைகள். பத்திரிகை இல்லை என்றால் இந்த நாவல்கள் இல்லை. குமுதம் இல்லை என்றால் பெய்யன பெய்யும் மழை இல்லை, இது சிறுகதைகள் இல்லை. குங்குமம் இல்லை என்றால் இதுவரை நான் இல்லை. நம்ம பாக்கியா இல்லை என்றால் இந்த குளத்தில் கல்லெறிந்தவர்கள் இல்லை. ராணி இல்லை என்றால் காவி நிறத்தில் ஒரு காதல் இல்லை. இதெல்லாம் அந்த பத்திரிகைகளை நமக்கு கமிட்மெண்ட். எனக்கு நிஜமா சொல்ல போனா இந்த காகிதம் என்ற இந்த ஊடகம் வெகு விரைவில் அழிந்து போகும் என்ற ஒரு விஞ்ஞான மிரட்டல் இருப்பதை பார்த்து நான் அஞ்சினேன். நீங்க பிளாக்கெல்லாம் போட்டுள்ளதெல்லாம் பெரிய படைப்பாளருக்கு சரியா வராது, இந்த மீடியா மாதிரி வராது. எனக்கு காகிதம் அழியக்கூடாது என்று தவம் இருக்கிறவர்களில் நானும் ஒருவன். இந்த சுகமே தனி. எனவே நாளைக்கு மின் ஊடகங்கள் மாறினாலும் கூட காகிதம் என்ற கடைசி ஊடகத்தை இழந்துவிட நான் தயாராக இல்லை. என் தலைமுறை வரைக்குமாக இந்த காகிதத்தை நான் இழந்துவிடக் கூடாது என்று நான் விரும்புகிறேன். இதில் செல்வக்கண்ணன் கருவாத்தேவராக நடித்த பூ ராமு, பூ ராமுவுக்கு நிச்சயமாக மாநில விருதாவது கிடைக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். இளங்கோ, எனக்கு தெரியாது தம்பி, உங்களை நான் வாழ்த்தி இருக்கிறேன் என்று எனக்கு தெரியாது. என் வாழ்த்துக்களால் ஒன்றும் நீங்கள் நடிகராகவில்லை. நான் வாழ்த்தியவர்களில் ஒருவன் நடிகராகிவிட்டான். உங்களுக்கு அந்த திறமை இருந்திருக்கிறது. அமுதா அஞ்சலியாக வந்த, அமுதாவாக வந்த அஞ்சலி, நான் ரொம்ப actually I I astonished madam, actually I astonished your acting. ரொம்ப ஆச்சரியம் தான். ஒரு மொழி தெரியாது. இந்த மொழி வந்து இந்த பெண் வந்து ஒரு மலையாளியாக பிறந்து வடநாட்டில் வளர்ந்த பெண் என்று செல்வக்கண்ணன் சொல்லுகிறார். திருநெல்வேலியில் இருந்த ஒரு பக்கா வெள்ளிந்தி தமிழச்சி எப்படி இருப்பாளோ அப்படி இருந்தது அந்த பொண்ணு. அதற்கு காரணம் செல்வக்கண்ணன், அந்த பெண்ணை நீங்கள் நிறம் மாற்றி இருக்கிறீர்கள். நிறம் மாற்றி அந்த பெண்ணுக்கு ஒரு கலை ஊட்டி, வசனத்தை சொல்லி கொடுத்து, அந்த பாவத்தை சொல்லி கொடுத்து, அந்த துள்ளல், அந்த துள்ளல் இருக்குல்ல, அந்த துள்ளல் தான் அந்த கேரக்டர். அது நம்முடைய இசை ஜோஸ் பிராங்க்லின், ரொம்ப ஆச்சரியம் தம்பி. உங்களை வந்து இன்னைக்கு ஒரு பத்திரிகையில குமுதம் நினைக்கிறேன், இளையராஜாவினுடைய வாசனை இருக்கிறது என்று உங்கள் இசையை சொல்லியிருக்கிறார்கள். அது உங்களுக்கு வாழ்த்து தான், அது உங்களுக்கு வாழ்த்து தான். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாரும் வரிகளை பாராட்டுவதற்கு என்ன தெரியுமா காரணம்? நீங்கள் தான் அதை கேட்க விட்டீர்கள்.
ஒளிப்பதிவு வினோத் ரத்னசாமி கண்ணில் ஒத்திக்கலாம். இவர் சொன்னாரே, நான் திருநெல்வேலியிலே வாழ்ந்தேன்னு சொல்லி சொன்னாரே, அந்த கரும்புக்காடு, அந்த கிணறு, அந்த மலை, அந்த புழுதி, என்ன தெரியுமா? நான் ரொம்ப பேசுறேனோ, உங்களை பார்க்கும்போது ஆசையா இருக்கு. நல்ல ஒளிப்பதிவுங்கிறது என்ன தெரியுமா மாறி போச்சு இப்போ? அழுக்கில் அழகியல் காட்டுபவன் நல்ல ஒளிப்பதிவாளன். நடிகன் யார் தெரியுமா? நடிக்காதவன், பாத்திரமாக இருப்பவன். நடித்தல் அல்ல, இருத்தல், அதான் நல்ல நடிப்பு. நல்ல இசையமைப்பாளன் யார் தெரியுமா? பின்னணி இசை செய்கிற போது எங்கு ஒலியே இருக்கக்கூடாது என்று முடிவு செய்கிறவன் நல்ல இசையமைப்பாளன். அந்த மௌனத்தை கம்போஸ் பண்றவன். சில பேர் இந்த ஃப்ரேம்ல எங்கே நான் மிஸ் பண்ணவே மாட்டேன், ரெண்டே காலில் மட்டும் நான் மட்டும்தான் இருக்கணும், தொலைச்சிருவேன் நான் அப்படி போட்டு திணிச்சு எத்தனை வாத்தியங்கள் இருக்கோ நான் ஒண்ணு முடிவு பண்ணிட்டேன் இன்னைக்கு. இல்லை இல்லை, எங்க மௌனத்தை வந்து இசையமைக்கணும் என்று தெரிந்து போவன் நல்ல இசையமைப்பாளன். காசி விஸ்வநாதன் நமக்கு ஒரு பெரிய செல்வம். காசி, ரொம்ப மகிழ்ச்சி. உங்க தென்மேற்கு பருவக்காற்றுல இருந்து நான் உங்களை பார்த்துட்டு இருக்கேன், அதுக்கு முன்னாடி பார்த்துட்டு இருக்கேன். நீங்க தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு முக்கியமான ஒரு கலை செல்வம். வாழ்த்துக்கள்.